நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அகவணக்கத்தை செய்து கொள்வோம். தமது இன்னுயிர்களை துச்சமென மதித்து தாயகப் போருக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களுக்காகவும், அந்த தாயக விடுதலை போரில் தங்களது உயிர்களை தியாகம் செய்த அனைத்து உயிர்களுக்காகவும், இயற்கை அனர்த்தங்களினால் காவு கொண்ட உயிர்களுக்காகவும் அனைவரும் எழுந்து நின்று ஒருமனதாக அகவணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். தயவு செய்து அனைவரும் எழுந்து நின்று அகவணக்கத்தை நிகழ்த்துவோம். நன்றி. நன்றி. தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளின் முதல் அம்சமாக தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்படும். தமிழ்த்தாய் வாழ்த்து இசைப்பதற்காக நம்முடன் சவுத்தன் தமிழ் பாடசாலை மாணவிகள் கிஷானா அருந்தவராஜா, ஆருஷி ராஜபரன், அதிரா தயாபரன், ஜுவேனிகா சுவேதனன் மற்றும் வானதி பிரதீபன் உங்கள் முன்னிலையில் நிற்கின்றார்கள்.
நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்த தனைத்து மறந்திடும், வானமளந்த தனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே. உயர்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே.
ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே.
எங்கள் தமிழ் மொழி, எங்கள்
தமிழ் மொழி,
எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி
என்றென்றும் வாழியவே.
சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று, சுடர்க தமிழ்நாடே.
வாழ்க
தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமருந்த தனைத்து மறந்திடும், வானமருந்த தனைத்து மறந்திடும் வனமொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே.